பூமியே கோடான கோடி உயிர்களை தாங்கி நிற்கும் பிரம்மாண்ட பந்து. இங்கு ஒவ்வொரு உயிரினமும் ஒரு கதை, ஒரு சமநிலை.
ஆனால் ஒரு இனம் மட்டும் அதன் கைகளுக்கு கிடைத்த சக்தியால் இந்த சமநிலையை சிதைத்துவிட்டது. ஆம், மனிதர்களாகிய நாம்தான்.
இது நாம் செய்த தவறுகளால் நம் கண்முன்னே காணாமல் போன 20 விலங்குகளின் கதை. இது ஒரு சோக வரலாறு.
மனிதனைக் கண்டு பயம் அறியாத ஒரு அப்பாவி பறவை. இந்தோனேஷியாவின் மொரீஷியஸ் தீவில் வசித்தது. மனிதர்களின் எளிதான வேட்டைக்கு பலியானது. 1662இல் காணாமல் போனது.
பயணியர் புறா (Passenger Pigeon) ஒரு காலத்தில் வானமே மறையும் அளவுக்கு பறந்து திரிந்தது. அதன் எண்ணிக்கை கோடிக்கணக்கில் இருந்தது. ஆனால் மனிதனின் பேராசை இந்த இனத்தை ஒரு நூற்றாண்டுக்குள் மொத்தமாக அழித்தது. கடைசி புறா 1914இல் மறைந்தது.
குவாகா தென் ஆப்பிரிக்காவின் வரிக்குதிரை குடும்பத்தை சேர்ந்த ஒரு துரதிர்ஷ்டமான உறுப்பினர். வேட்டையாடுவதற்காகவும் அதன் தோலுக்காகவும் படுகொலை செய்யப்பட்டது. 1883இல் உலகை விட்டு நீங்கியது.
கிரேட் ஆக் வடக்கு அட்லாண்டிக் பகுதியின் பறக்க முடியாத பெரிய பறவை. இதன் முட்டை, இறைச்சி மற்றும் இறகுகளுக்காக வேட்டையாடப்பட்டது. கடைசி கிரேட் ஆக் 1844இல் கொல்லப்பட்டது.
ஜாவன் புலி இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் வாழ்ந்த கம்பீரமான புலி. மனிதனின் வேளாண்மை பெருக்கத்திற்காக காடுகள் அழிக்கப்பட்டன. உணவும் இடமும் இன்றி போராடி 1980களில் மறைந்தது.
காஸ்பியன் புலி (Caspian Tiger) ஆசியாவின் மேற்கு பகுதியில் வாழ்ந்தது. அதன் ஆற்றங்கரை வாழ்விடங்கள் விவசாயத்திற்காக திருப்பப்பட்டன. மனிதன் வேட்டையாடியதாலும் உணவுச் சங்கிலி அறுந்ததாலும் 1970களில் அழிந்தது.
பிட்வின் ஸ்கின்ஸ் பிஜியன் பசிபிக் தீவுகளின் குட்டி புறா. அங்கு மனிதன் அறிமுகப்படுத்திய எலிகள் மற்றும் பூனைகள் இந்த இனத்தின் முட்டைகளையும் குஞ்சுகளையும் வேட்டையாடின. கரீபியன் துறவி முத்திரை (கரீபியன் மங்க் சீல்) அமைதியான கடலில் சுதந்திரமாக வாழ்ந்தது. ஆனால் அதன் கொழுப்பு மற்றும் இறைச்சிக்காக மீனவர்களால் வேட்டையாடப்பட்டது. 1952இல் கடைசியாக பார்க்கப்பட்டது.
மேற்கு ஆப்பிரிக்க கருப்பு காண்டமிருகம் அதன் கொம்புகளுக்காக வேட்டையாடப்பட்டு 2011இல் அதிகாரப்பூர்வமாக அழிந்ததாக அறிவிக்கப்பட்டது. வெறும் கொம்புகளுக்காக இந்த உலகத்தின் பிரம்மாண்டம் பலியானது.
பைஜி அல்லது யாங்சி நதி டால்பின் சீனாவின் நதி கடவுள் என்று அழைக்கப்பட்டது. மாசு, போக்குவரத்து மற்றும் அணை கட்டுமானங்களால் இதன் வாழ்விடம் அழிக்கப்பட்டது. 2007இல் இது செயல்பாட்டு ரீதியாக அழிந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது.
தஸ்மானியா புலி நாயை ஒத்த உடலில் கோடுகளைக் கொண்ட ஒரு மாமிச உண்ணி. விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் என்று தவறாக கருதப்பட்டு அரசு பரிசு பணத்துடன் வேட்டையாடப்பட்டது.
கடைசி புலி 1936இல் கூண்டிலேயே இறந்தது.
மீதமுள்ளவை திரையில் பெயர் மட்டும். Pyrenean ibex, Steller's sea cow, Carolina parakeet. இவை ஒவ்வொன்றும் நம் அலட்சியத்தால், பேராசையால், கவனக்குறைவால் இழந்த உயிர்கள்.
இன்று ஆயிரக்கணக்கான உயிர்கள் அதே ஆபத்தில் உள்ளன. மனிதன் திருந்துவானா? இந்த 20 விலங்குகள் நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி. நாம் வாழ்விடங்களை அழிக்கும் போதும் இயற்கையை சுரண்டும் போதும் ஒவ்வொரு நொடியும் ஒரு விலங்கு மறைந்து கொண்டிருக்கிறது.
நாம் என்ன செய்யப் போகிறோம்? அடுத்த 20 விலங்குகள் யார்? அழிவின் வரலாற்றில் நமது பங்களிப்பை மாற்றிக்கொள்ள இன்னும் கால அவகாசம் இருக்கிறதா? சிந்திப்போம், செயல்படுவோம்.